நின்று எங்கும் மொய்க்கும் சிலை வேடர் நீங்க புக்கு சென்று அங்கு வள்ளல் திரு நெற்றியில் சேடை சாத்தி, உன் தந்தை தந்தைக்கும் இந்நன்மைகள் உள்ள அல்ல, உன் தந்தை தந்தைக்கும் இந்நன்மைகள் உள்ள அல்ல, நன்றும் பெரிது உன் விரல் நம் அளவு அன்று ஈதென்றாள். இங்க ஒரு குறிப்பு சொல்றார். அந்த வேட்டைக்கு போறதுக்காக எல்லாம் கூட்டமாக தயாராக நிற்கிறாங்க. தேவராட்டி அங்கிருந்து வரும்போது பெரும் கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் இந்த மூதாட்டியை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்டு விலகி நிற்கிதுங்க. ஏன்னா அவங்க தான் இந்த குலம் வாழ்வதற்காக தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டிருக்கிற மூதாட்டி. ஆனால் அந்த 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 பெரும் கூட்டம்தான் யாரும் நெருக்கி அந்த மூதாட்டியை பார்த்தோன்னே எல்லாரும் விலகி நிற்கிறாங்களாம். என்ன ஒரு ஒழுங்கு பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு பெரும் நிகழ்வு, ஒரு பெரும் தலைவர், பெரும் கூட்டம், ஒரு முக்கியமான தோறனா ஆள் முட்டி போட்டு யாரும் இடம் கொடுக்காம நின்றுருப்பாங்க. விலகி நின்று போ, அதுக்கு ஒரு பாதுகாப்பு ஆட்கள் வரணும். தள்ளி வச்சு தள்ளி தள்ளி அந்த பக்கம் தள்ளி தள்ளி தலைவர் வர தலைவர் அப்படின்னு தள்ளிட்டு போய் தான் ஆள் வர அளவுக்கு நாம் இவ்வளோ நாகரீகமாக இருக்கிறோம். நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. அவர் தான் ஏன் முக்கியமான வரட்டும், உடைய இடம் கொடுங்க வரட்டும், ஆ அவர் வந்தால் என்ன பண்ணார் அப்படின்னு நாம் நின்றுட்டு இருக்கிறோம் இல்லையா? அங்கே அப்படி இல்லை. கொலையும் கொல்லு குத்து எரிய தொத்து ஒன்றுமே தெரியாத கூட்டம் அந்த தேவராட்டி வரும்போது வணங்குனாங்க, விலகுனாங்க, அப்படியே இடம் கொடுத்தாச்சு. இப்போ அந்த தேவராட்டி யார் மீதையும் படாமல் அப்படியே திண்ணனார் பக்கம் வந்தாச்சு. அது சொல்லார் பாருங்க. எனவே நின்று எங்கும் மொய்க்கும் சிலை வேடர், எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஈ போல மொய்ச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த கூட்டம் அம்மையை பார்த்தோன்னே நீங்கள் விலகி நிற்க புக்கு கூட்டத்தில் புகுந்து சென்று அங்கு வள்ளல் திருநெற்றியில். இப்போ திண்ணனார் யாரு? வள்ளலுங்க. இவர் வள்ளல்ங்கிறார். சேக்கிழார் பெருமான் திண்ணனாரை வள்ளல் என்று குறிப்பிடுறார். ஏன்? குடுமித்தேவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்க போகிற வள்ளலாக இருக்க போகிறார். வரையாது கொடுப்பவர் தான் வள்ளல். எனவே திண்ணனாரை வள்ளல் என்று போற்றுகிறார். எனவே வள்ளல் திரு நெற்றியில், அந்த நெற்றியில் இப்போ நாமள அந்த திருநீர் வைத்து வாழ்த்துவது போல சேடை நல்கி அந்த பலியிட்ட பிரஸ் பிரசாதத்தை கொடுத்துட்டு அந்த ரத்தம் இருக்குமே, அந்த பலியிட்டதனுடைய விலங்கினுடைய ரத்தம், அதை எடுத்து நெற்றியில் திலகம் இட்டு, எனவே சேடை நல்கி சாத்தி. ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. என்ன குறிப்பு?
உன் தந்தை தந்தைக்கும், இங்க இந்த குறிப்பு பார்க்கணும். தந்தை நாகன், தந்தையின் தந்தை உன் பாட்டன், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் நான் தான் பலியிட்டு அவங்க முத முத வேட்டைக்கு போகும்போது கடவுள் வழிபாடு செய்தேன் அப்படின்னா தேவராட்டிக்கு என்ன வயசு இருக்கும்? நாகனுக்கே தொண்ணூறு கூட்டல்னு வச்சுக்கிட்டோம், நாமெல்லாம் வச்சுக்கிட்டோம். அப்போ ஒரு இவங்களுக்கு என்னவா இருக்கும்? ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது தெரியலையே. அப்பாவின் அப்பாவுக்கு நான் தான் காடு பலி ஊட்டுனேன். அப்போ வரும்பொழுது நிறைய நல்ல சகுனங்கள்லாம் கிடைச்சிது. அந்த சகுனத்தை காட்டிலும் உங்கள் தாத்தாவுக்கு கிடைத்த சகுனத்தை காட்டிலும் உன் தந்தைக்கு கிடைத்த சகுனத்தை காட்டிலும் இன்று நாம் இப்பொழுது தெய்வ பலி முடித்துவிட்டு வந்த பொழுது நல்ல குறிப்புகள் பல கிடைத்தது. எனவே நீ ரெண்டு பேர்த்த காற்று மேம்பட போகிறாய். இன்னும் சொல்லப்போனால் நீ பெறுகிற பேற்றினுடைய பெருமையை என் சிற்றறிவில் என்னால் சொல்ல முடியலன்ட்டாங்க தேவராட்டி. ஏன்? இவங்க சிறு தெய்வ வழிபாட்டில் இருப்பவங்க, இவரோ பெருந்தெய்வ வழிபாட்டுக்கு போக போகிறார். இவர் ஆட்பட போது சிவபெருமானுக்கு. தேவராட்டி வழிபாடு செய்வது சிறு தெய்வ வழிபாடு, பலியிடுகிற தெய்வத்தை வழிபாடு செய்கிறவள், அவளுக்கு ஒரு கருணை இருக்குது. ஏன்? யார் யார் எந்தெந்த தெய்வத்தை வணங்குறோமோ அதற்குரிய அருள் அவங்களுக்கு உண்டு. அப்போ அந்த அருள் காரணமாக இவனுக்கு புலப்படுகிறது. யாருக்கு? தேவராட்டி. திண்ணனார் இந்த இருவரை விட மேம்பட போகிறார். எவ்வளவு மேம்படுவார்? அவங்களுக்கு அது எட்டலை. ஏன்? அவங்க அருள் அவ்வளோதான் லிமிட்டு. இந்த குறிப்பு சொல்றார் பாருங்க, உன் தந்தை தந்தைக்கும் இந்நன்மைகள் உள்ள அல்ல. அப்ப என்ன அர்த்தம்? உங்க அப்பாவுக்கு நான் தான் காடு பலி ஊட்டி வந்து முத முத வேட்டையாடும் போது வெற்றி திலகமிட்டு அனுப்பிச்சு கொடுத்தேன். உங்க அப்பாவின் அப்பாவுக்கு நான் தான் பலியிட்டு வந்து திலகமிட்டு அனுப்பிச்சு கொடுத்தேன். இந்த இருவருக்கும் உனக்கு கிடைத்த குறிப்பு போல் அவர்களுக்கு அமையவில்லை. அதான் கு நன்மைகள் உள்ள அல்ல. அதுக்கு அடுத்து பாருங்க, நன்றும் பெரிது உன் விரல். விரல் அப்படின்னா வெற்றி, ஆண்மை அப்படின்னு பேருங்க. ஏன்? ஒரு வீரனுக்கு அவனுடைய வெற்றி தானே அவனுக்கு அடையாளம். எனவே உன்னுடைய வீரம், உன்னுடைய ஆண்மை நன்றும் பெரிது, ரொம்ப பெரிது. அதை நான் சிந்தித்து என் சொல்லுல அடக்க முடியும். எனவே நம் அளவு அன்று. அப்ப என்ன தெரிகிறது? இவர் ஒரு பெரும் பேறு பெறப்போகிறார் என்று தேவராட்டிக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனா அந்த பேரு என்னன்னு தெரியல.
ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நீ காலத்துக்கு நிலைத்து நிற்கப் போகிறாய். அவ்வளோதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்வது? உன் தந்தை உன்னால் பேறு பெறப்போகிறார், உன்னால் இந்த வேடர் குலம் காலம் முழுக்க பேசப்பெறப் போகிறது. இப்படித்தான் என்னால் சொல்ல முடியுது. நீ என்ன பேறு பெறப்போகிறாய், நீ குடுமி தேவரை பார்ப்ப, அவருக்கு ஆட்பட்டுடுவ, நீ சிவத்தொண்டன் ஆயிடுவ, அதெல்லாம் சொல்வதற்கு என் அறிவு பத்தலை. ஏன் நான் அந்த வழிபாட்டில் இல்லை. என்ன ஒரு அழகான குறிப்பை தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த புராணத்தில் நமக்கு அங்கங்கே அங்கங்கே உணர்த்தி கொண்டு வரான்னு பாருங்க. இதெல்லாம் தெரியாமல் கண்ணப்பர் வரலாற்றை படிக்கிறவங்க அவர் தானே, அவர் தானே கறி வச்சு சாப்பிட்டவர் தானே, அதுதான் தெரியுமாச்சே. அவர் கறி வெட்டி சாப்பிட்டவருன்னு தான் தெரியும். ஆனால் அவரை பார்த்ததுக்கப்புறம் கறி சாப்பிடலன்னு தெரியணுமில்ல. அவரை பார்க்குற வரைக்கும் தானுங்க சாப்பிட்டாரு, அவரை பார்த்த பிறகு சாப்பிடலையே, இனிமேல் படிக்க போகிறோம் அதை. எனவே கண்ணப்பருடைய வரலாறு, அவருடைய அன்பினுடைய ஆழம் எவ்வளவு படித்தாலும் சரி, நம்ம இந்த நூற்றி எண்பது பாட்டை மனப்பாடம் பண்ணி கட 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 கடன்னு ஒப்பிச்சிட்டு இருந்தாலும் சரிங்க, அவருடைய அன்பின் ஆழம் நம் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. எத்தனை முறை படித்தாலும் சரி நமக்கு வாய்க்குமான்னு தெரியல. அவர் போல அன்பு பெருமானிடத்து நமக்கு வாய்க்குமா? நிச்சயமாக இல்லை. ஏன் பெரிய பெரிய அருளாளர்களே கையை விரிச்சுட்டாங்க, ஐயோ சாமி நம்மளால் முடியாதுப்பா. அவர் தான் அன்புன்னா அன்பு அவர் தான், நான் அவர் அளவுக்கு என்கிட்ட அவரை ஒப்பிட்டா என்கிட்ட அன்பு இல்லைன்ட்டாங்க. அவ்வளோ பெரிய அன்பின் வடிவமாக திண்ணனார் திகழப்போகிறார். அதுக்கான அப்படியே காலம் நெருங்கி வந்தாச்சு. எப்போ இன்னைக்கு நடக்க போகுது அது. இப்போ புறப்பட போகிறாரு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேட்டை கிளம்பிடுவார். அடுத்தடுத்து நல்ல நிகழ்வில் இன்றே குடுமி தேவரை காணப்போகிறார். நாளைக்கு பார்க்க போகல, இன்னைக்கு பார்க்க போகிறார் அது. அதனால் அவங்க சொல்கிறாங்க, நன்றும் பெரிது உன் விரல். இந்த நாயன்மாருடைய வீரம் என்னால் விளம்பும் தகையதோ. திருக்கூட்ட சிறப்பு. அங்கே சொன்னார், அடியாருடைய வீரத்தை என் வாக்கால் சொல்ல இயலாது என்று சொன்னவர் தெய்வ சேக்கிழார் பெருமான். அதனால் விரல் நம் அளவு அன்று, என்னால் சொல்ல முடியல. ஆனாலும் தின்னா நீ பெரும் வெற்றி பெறப்போகிறாய், நீ இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கப் போகிறாய். இப்படி அந்த தேவராட்டிக்கு உள்ளத்தில் எல்லையில்லாத ஒரு மகிழ்ச்சிங்க. ஏன்னா ஒரு வழிபாட்டில் நிற்பவங்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற நல்ல நிமித்தங்கள் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் என் எனக்கு நான் செய்த பூசையிலே இப்படி ஒரு பூசையை நான் இதுவரைக்கும் பார்க்கல அப்படின்னு தேவராட்டி சொல்லுகிற அளவுக்கு அந்த பூசை அந்த தேவராட்டியினுடைய அறிவுக்குள்ள ஒன்றிய நிலையும் சகுனங்களும் இப்படி எல்லாம் பொருந்தி இருக்கிறது. அதனால் பார்த்து அந்த தேவராட்டி வாழ்த்தி திலகமிடுகிறாள்.